வணக்கம் நண்பா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்திருக்காரு இன்னைக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாஸாக செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ தளபதி விஜய் அவரோட ஸ்பீச் எல்லாமே நான் வெறித்தனமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ தளபதி விஜய் அவர்கள் வேற லெவலில் நான் பேசினாரு. So Anna is back, Anna is fire mode அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்ய செய்ய செஞ்சு விட்டாரு டிஎம்கேவை. ஸோ என்னென்ன பேசினாரு அப்படின்றத எக்ஸ்பிளனேஷனோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ வாங்க என்னோட கருத்தெல்லாம் பதிவு பண்ணுறேன், உங்களோட கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் பதிமூணு வாக்குறுதி எதுனா கொடுத்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் வந்தா, ஸோ வந்தாலாம் கிடையாது வருவோம், ஸோ வந்தோம்னா என்னென்ன செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிமூணு வாக்குறுதி எதனா கொடுத்திருக்காரு. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே நிரந்தர வீடு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கு அண்ட் கார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கணுன்ற ஒரு லட்சியம் இருக்கும். ஸோ அதுக்கான வழிமுறைகளை நாங்கள் வகுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு இருக்கும், ஒவ்வொரு வீட்லையும் ஒருத்தராவது வந்து பட்டதாரி அதாவது டிகிரி முடிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எதனா சொல்லியிருக்காரு. ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வர அளவுக்கு எதனா வேலை இருக்கும், அதற்கான வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தபடி கல்வி சீர்திருத்தங்களும் இருக்கும். ஸோ அரசு மருத்துவமனையில நம்பி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு செக்அப் பண்ணலாம். அண்ட் மருத்துவமனையில எல்லா வசதியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியரிடமிருந்து கருத்து கேட்டு பாதுகாப்பான வளர்ச்சி திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்படும். அண்ட் இது மட்டும் இல்லாம தொழில் வளர்ச்சி கவனம் இருக்கும், சட்ட ஒழுங்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்போட இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தது அப்புறமா செய்வோம் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததாக வந்து சோசியல் மீடியாஸ்ல டிவிகே விச்சல் வாரியர்ஸையும் அண்ட் ஒரு சில பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தற்கூரி தற்கூரி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிலடி வந்து நான் கொடுத்திருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தான் நாங்கள், ஸோ எங்களே தற்கூரி அப்படின்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து நான் கேட்டிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் தற்கூரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆச்சரியக்குறி அப்படின்ற மாதிரி வந்து நான் மாத்தி போட்டு வெறித்தனமான சம்பவத்தோட நான் வெறித்தனமா பேசியிருக்காரு. ஸோ சோசியல் மீடியாஸ்ல செம்ம ட்ரெண்டிங். ஸோ கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஐம்பத்தஞ்சு நாள் கழிச்சு வந்து வெளியில வந்திருக்காரு. ஸோ வெளியில வந்த விஜய் வேற லெவலில் வெடிச்சு தள்ளியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ என்னடா சும்மா தற்கூரி தற்கூரிங்கிறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு போத போதன்னு டிஎம்கே போட்டு புதைச்சி தள்ளிட்டாரு. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ரொம்பவும் கிடையாது. ஸோ வாக்கியா வரப்பு தகராறு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவருக்கு வேணா என் மேல வன்மம் இருக்கலாம். ஸோ பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டோம், மக்களுக்கு நல்லது செய்யாத அரசு அப்படி கேள்வி கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் மேல வேணா அவர் கோவம் இருக்கலாம். பட் ஆனால் எனக்கு அவர் மேல எந்த ஒரு கோவம் இல்லை அப்படின்ற மாதிரி வேணா பேசியிருக்காரு. அண்ட் அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கோட கொள்கை என்ன கொள்கை என்ன கொள்கை என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ சாரி, பேக்ரவுண்ட்ல கொஞ்சம் நாய்ஸ் வாய்ஸ் கேட்குதுல, சாரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வெளியில இருக்கேன். ஸோ டிவிகேவோட கொள்கை என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்களே, ஸோ திமுகவோட கொள்கை என்னன்னு தெரியுமா? ஸோ கொள்ளை அடிக்கிறதுனா உங்க கொள்கையே அப்படின்ற மாதிரி போட்டு வேற லெவல் சம்பவம் செஞ்சுட்டாரு. ஸோ இதெல்லாம் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம டிவிகே இனிமேல் வேணா பிளாஸ்ட் பிளாஸ்ட்ன்ற மாதிரி போகும் அப்படின்ற மாதிரி ஜனநாயகன் படத்துல இருந்து வரக்கூடிய அந்த டயலாக் எடுத்து போட்டு வெறித்தனமா பேசியிருக்காரு. அண்ட் அடுத்ததா வந்து காஞ்சிபுரத்தை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரத்துல பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அறுபது ஆண்டுகள் ஆச்சு, அதாவது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்டை கூட உங்களால புதுப்பிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி டிஎம்கே எதிர்த்து வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்ய மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ மக்கள் நலன் மக்கள் நலன் மக்கள் நலன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்ன ஆணி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இது போதாதுன்னு காஞ்சிபுரம் பாலாற்றில் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் யூனிட் மணலை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. ஸோ அதோட விலை எவ்வளவு தெரியுமா? நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி, இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காரு. நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி டிஎம்கே மேல ஒரு குற்றச்சாட்டை தான் விஜய் அவர்கள் வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அண்ணா is fire அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வச்சு செஞ்சிருக்காரு. இது போதான்னு ஒரு அறிக்கையில சொன்னார் தெரியுமா, பாலவில பாப்பா நீ பாசாங்க காட்டுறது ஆகாது பாப்பா, உன் பாசாங்க பார்த்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு மாதிரி சொன்னார் தெரியுமா. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மக்கள் சந்திப்புல பேசியிருக்காரு, பாடியிருக்காரு. இந்த ஒரு பாட்டை பாடிட்டா வாயில தானே கையை வச்சு செஞ்சும் காமிச்சிருக்காரு விஜய் அவர்கள். அண்ட் இது மட்டும் இல்லாம ஏன்டா அந்த விஜயை தொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேதனைப்படுவீங்க, ஸோ ஏன்டா விஜயோட மக்களை தொட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க கஷ்டப்படுவீங்க, அந்த அளவுக்கு வந்து பதிலடி கொடுக்கப்படும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சமாதி கட்டப்படும் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டா வச்சு செய்ய செய்யு செஞ்சுட்டாரு. ஸோ விச்சல் வாரியர்ஸ்க்குலாம் இப்ப திரும்பி வந்தா உயிர் வந்த மாதிரி இருக்கும். ஸோ ஐயால இனிமே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்ய செய்யு செய்வாங்க. சோசியல் மீடியால யாரையும் பேச கூட விட மாட்டாங்க, வச்சு செஞ்சு விட்டுருவாங்க இனிமே. அண்ட் இது மட்டும் இல்லாம ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் வரும், குறி வைத்தால் தவறாது, தவறும் என்றால் அந்த குறியை நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லுவாரு. ஸோ அதே மாதிரி தான் நானும் நான் குறி வச்சா இற விழும், இற விழலைன்னா குறியை வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை நான் என்னோட கருத்தா நான் சொல்லியிருக்கேன், அப்படி என்னோட ஸ்டைலில் சொல்லியிருக்கேன் பாத்துங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம பிரச்சாரத்துல தான் இது மாதிரி பேசுவார். இப்போ எதுக்கு இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். ஸோ எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் வந்துன்னா சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கிடைக்கல, பிரச்சாரத்துக்கு வேணா அனுமதி கிடைக்கல. அனுமதி கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் மீட்டிங் போட்டு தட்டலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. இனிமேல் ஊருக்கு ஊர் மக்கள் சந்திப்புன்னு சொல்லிட்டு மக்கள் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பார்க்க வச்சு ஸ்பீச் கொடுப்பாரு. ஸோ வேற லெவல்ல இருக்க போது. ஸோ அதுக்காக தான் நம்மளா காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்த மாதிரி தினமும் நாலஞ்சு ஸ்பீச் வந்தாலே போதும் விஜய் அவர்களுடைய வச்சு செஞ்சிடலாம் டிஎம்கேவை, எதுவுமே வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கெல்லாம் தோணுது. ஸோ அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணி விட்டாரு விஜய் அவர்கள். அண்ட் இதுக்கப்புறமா எப்போதும் போலதான் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்லி உரையான முடிச்சிருக்காரு. மொத்தத்துல அவர் பேசினது கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் கொடுத்திருக்கிற வாக்குறுதி எல்லாமே வந்து நடைமுறையில இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து டிஎம்கே இப்போ இவங்க நினைச்சாங்கன்னா டிஎம்கே நினைச்சாங்கன்னா இதெல்லாம் நிறைவேற்றலாம், பட் நிறைவேற்ற மாட்டாங்க. ஏன்னா விஜய் வரணும்ல, அதனால விஜய் அவர்கள் வந்து தான் நிறைவேற்ற போறாரு. ஸோ அதனால இந்த பன்னெண்டு வாக்குறுதியும் நம்ம வந்து நான் எடுத்துக்கலாம் ஓகே அப்படின்ற மாதிரி. அண்ட் எப்படி நீங்க என்னுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் தற்கூரின்னு சொல்லலாம், அதுக்கான கண்டனத்தை வேணா எழுப்புனதெல்லாம் வேற லெவல், அதெல்லாம் சூப்பர். அண்ட் காஞ்சிபுரத்தை சுத்தி இருக்கிற மாவட்டத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் முன் வச்சாரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்னாலே பட்டு. ஸோ பட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா பட்டோட விலை ரொம்பவுமே கம்மியாக தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சாரி கூலி வந்து பாத்தீங்கன்னா கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க, ஐநூறு ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய கொடுக்கணும், ஏன்னா காஞ்சி பட்டு மாதிரி வேற எங்கேயுமே பட்டு வராது. ஸோ அதனால கூலி எல்லாம் ஏத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்பவுமே கம்மியா வழங்குறீங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வச்சு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ ஐம்பத்தஞ்சு நாள் விஜய் அவர்கள் சும்மா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பேசுனீங்க, இப்ப பேசுங்கடா அப்படின்ற மாதிரி விச்சல் வாரியர்ஸ் செய்ய போறாங்க சோசியல் மீடியா. ஸோ கதற போறாங்க டிஎம்கே காரங்க, வச்சு செய்யற செய்தான் இன்னைக்கு சம்பவம் பண்ணிடுவோம். ஓகே நண்பா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில இந்த மாதிரி தரமான பதிலடியெல்லாம் கொடுத்து வெறித்தனமான ஸ்பீச்சோட சம்பவம் பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட கருத்தை நான் அந்த வீடியோல சொல்லிட்டேன், உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. So okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.